ஊரை விட்டு வெளிநாடுகளுக்கு வரும் உள்ளங்களே, உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் இதோ. ஊரை விட்டு வருபவனே கவிதை. ஊரை விட்டு வருபவனே. நாடு விட்டு நாடு வந்தோம், நம் உயிரை காக்க வந்தோம், உழைக்க வந்தோம், படிக்க வந்தோம், இன்னும் பல விடயங்களுக்காய் வெளிநாடு வந்தோம். நாடு விட்டு நாடு வந்தோம், நம் உயிரை காக்க வந்தோம், உழைக்க வந்தோம், படிக்க வந்தோம், இன்னும் பல விடயங்களுக்காய் வெளிநாடு வந்தோம். பல பத்து வருடங்கள் வாழ்ந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் யாரென்று தெரியாத வாழ்க்கை. பாசை எப்படித்தான் கற்றாலும் அம்மாவின் வயிற்றிலிருந்து வந்த மொழிக்கு ஈடாகாது. ஊரின் பசுமையான எண்ணங்களை மென்மையாய் மீட்கும் போது மனம் பஞ்சு போலாகிறது. இங்கு கட்டிடங்கள் உயர்ந்து நிற்கிறது, கண்ணுக்கு குளிர்மை இல்லை. காசு கையில் உள்ளது, மனம் ஊரில் உள்ளது. பிறந்த மண்ணில் வாழ்ந்த சுகம் பிறக்காத மண் ஈடு கட்டுமா? மாளிகையில் நிம்மதியற்று வாழ்வதை விட அங்கு குடிசையில் நிம்மதியோடு வாழ்வது சிறந்தது. இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை, அனுபவிக்கும் போது அது சிகப்பான எச்சரிக்கை. ஊரை விட்டு வருபவனே உணர்ந்து கொள் கொஞ்சம் நீ. நாடு விட்டு நாடு வந்தோம், நம் உயிரை காக்க வந்தோம், உழைக்க வந்தோம், படிக்க வந்தோம், இன்னும் பல விடயங்களுக்காய் வெளிநாடு வந்தோம். பல பத்து வருடங்கள் வாழ்ந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் யாரென்று தெரியாத வாழ்க்கை. பாசை எப்படித்தான் கற்றாலும் அம்மாவின் வயிற்றிலிருந்து வந்த மொழிக்கு இங்கு ஈடாகாது. ஊரின் பசுமையான எண்ணங்களை மென்மையாய் மீட்கும் போது மனம் பஞ்சு போலாகிறது. இங்கு கட்டிடங்கள் உயர்ந்து நிற்கிறது, ஆனால் கண்ணுக்கு குளிர்மை இல்லை. காசு கையில் உள்ளது, ஆனால் மனம் ஏதோ ஊரில் உள்ளது. காசு கையில் உள்ளது, ஆனால் மனம் ஏதோ ஊரில் உள்ளது. பிறந்த மண்ணின் வாழ்ந்த சுகம் பிறக்காத மண்ணில் ஈடுகட்டுமா? மாளிகையில் நிம்மதியற்று வாழ்வதை விட அங்கு குடிசையில் நிம்மதியோடு வாழ்வது சிறப்பானது. இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை, அனுபவிக்கும் போது அது எல்லோமே சிகப்பான எச்சரிக்கை. இக்கரை மாட்டுக்கு அக்கரை பச்சை, அதை அனுபவிக்கும் போது எல்லாமே சிகப்பான எச்சரிக்கை. ஊரை விட்டு வருபவனே உணர்ந்து கொள்ளு கொஞ்சம் நீ. ஊரை விட்டு வருபவனே உணர்ந்து கொள்ளு கொஞ்சம் நீ. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர கவிதைகள் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண மிக அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கிறேன். உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன்.